இப்போ தொழுகையை விடக்கூடிய ஒருவனுடைய நிலை இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஆபத்தானது. எந்த அளவுக்கு என்றால், இப்போ சவுதி அரேபியாவில் இருந்த உலமாக்கள் ஷேக் பின் பாஸ் போன்ற முஃப்திகள் தொழுகையை விட்டவன் காஃபிர் என்று தெளிவாக ஃபத்வா கொடுத்து, அது மட்டும் இல்லை, ஃபத்வாவோட நிக்கல அவங்க அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஒருவர் தொழவில்லை என்றால் அவருடைய மனைவி தொழக்கூடியவராக இருந்தால் ரெண்டு பேரையும் பிரித்து விட வேண்டும். சுப்ஹானல்லாஹ். தலாக் சொல்லணும் என்று சொல்லல, என்ன செய்யணும்? பிரித்து விட வேண்டும். ஏன்? அந்த லேடி முஸ்லிம், இவர் காஃபிர். எனவே ஒரு முஸ்லிமும் காஃபிரும் சேர்ந்து வாழ முடியாது, பிரித்து விடுங்கள். தொழாத ஒருவர் ஆடு கோழி மாடு அறுக்கிறார், அவர் அறுத்த பிராணியை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். தொழாத ஒருவர் மரணிக்கிறார், அவரை குளிப்பாட்டக்கூடாது முஸ்லிம்கள், கஃனிடக்கூடாது, ஜனாசா தொழுகையை நிறைவேற்றக்கூடாது, முஸ்லிம்களுடைய கபுரிஸ்தானிலே மையவாடியிலே அவரை அடக்கம் செய்யக்கூடாது. தந்தை தொழுகிறார், மகன் தொழுவதில்லை. தந்தை வஃபாத்தானால் அந்த தந்தையின் சொத்திலிருந்து மகனுக்கு கொடுக்க கூடாது. இப்படி ஃபத்வா தெளிவா இருக்கு, நீங்களும் வாசித்திருப்பீர்கள். இதற்கு முதல் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்களும் இது போன்ற ஃபத்வாவை வழங்கியிருக்கிறார்கள். பொதுவாக தொழுகையை விடுவது என்பது ஒரு பயங்கரமான ஆபத்தான நிலை என்பதை எல்லா அறிஞர்களுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஹதீஸ்ல கூட எப்படி வருது? அல் அஹதுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா, நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள உடன்படிக்கை தொழுகைதான். ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர், யார் அந்த தொழுகையை விடுகிறாரோ அவர் காஃபிராகி விட்டார். குர்ஆன்ல நூற்றுக்கணக்கான இடங்கள் அகீமுஸ் ஸலா அகீமுஸ் ஸலா அகாமுஸ் ஸலா யுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், தொழுகையை நிலைநாட்டினார்கள், தொழுகையை பேணி தொழுவார்கள் என்று மூமின்களுக்கு இலக்கணத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இந்த தொழுகையே இல்லாமல், தொழுகை பற்றி கவலையே இல்லாமல் நம்முடைய சமூகத்தில் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அதிலேயும் ஒரு குரூப், இது இது ஒரு பெரிய தனி குரூப், தொழுகை அவங்கள்ட்ட இல்லை, டோட்டல் என்டையர்லி தொழுகை இல்லை. இன்னும் ஒரு குரூப் இருக்கு, தொழுகையாளிகள், ஆனால் தொழுகையில் பொடுபோக்கானவர்கள். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுவார்கள், பேணுதல் இல்லை, தொழுகை இல்லை. வீட்டை கெஸ்ட் வந்தா தொழுகை இல்லை, இவங்க ஒரு விருந்துக்கு போனா தொழுகை இல்லை, ஒரு பார்ட்டிக்கு போனாங்கன்னா தொழுகை இல்லை, ஒரு மீட்டிங் போனாங்கன்னா தொழுகை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா தொழுகை இல்லை, டிராவலிங்ல இருந்தாங்கன்னா தொழுகை இல்லை. ஆனா ஃப்ரீயா இருந்தா தொழுது கொள்வாங்க. இவர்கள் தான் சாஹூன். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன்.
இப்ப இப்படியானவர்கள் இந்த அனாச்சாரங்களை செய்கிற போது நம்ம போய் நீங்க பண்றது அனாச்சாரம் என்ன, அவங்களுக்கு தொழுகையை விடுறதே சிம்பிளான ஒரு விஷயம். சில இமாம்கள் சொல்கிறார்கள், தொழுகையை விடக்கூடியவனை கூப்பிட்டு வார்னிங் பண்ண வேண்டும், அவனுக்கு நசிஹத் செய்து வார்னிங் பண்ணி தௌபா செய்ய சொல்லணும். அப்படியும் அவன் தௌபா செய்து திருந்தவில்லை என்றால் ஒரு பகிரங்கமான இடத்தில் அவனை கொண்டு வந்து வைத்து அவனுடைய கழுத்தை வெட்ட வேண்டும், இஸ்லாமிய ஆட்சி இருந்தால். இப்படி சில இமாம்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த தொழுகையில் பேணுதல் இல்லாதவனிட்ட போய் நம்ம நீ உன்னுடைய பிள்ளைக்கு பர்த்டே கொண்டாட வேண்டாம், நீ வேலண்டைன்ஸ் டே கொண்டாட வேண்டாம், நீ அந்த அனாச்சாரமான ஃபங்க்ஷன் வைக்க வேண்டாம், உன்னுடைய மகனுடைய மகளுடைய திருமணத்தில் இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம் என்று சொன்னா இன்னும் ஃபாய்தா இருக்கா? அவன் கணக்கெடுக்கவே மாட்டான். இப்ப இது நமக்கு இந்த தலைப்பு என்னை பொறுத்தவரையில் நமக்கு ஒரு நினைவூட்டல். அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தோடு வாழ்ந்து மார்க்கத்தோடு மூத்தாகணும்னு ஆசைப்படுறோம், நிறைய துவா கேட்கிறோம், உம்ராவுக்கு போறோம், ரமலான்ல நிறைய இபாதத்துகள் செய்கிறோம். அப்ப நம்முடைய லைஃபில் இந்த அனாச்சாரங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது.